ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டி லொக்கேஷனில் சேலுக்கு வந்திருக்கு. லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்கூலுங்க. இது எக்ஸாக்டாக பாலாஜி பேரடைஸில் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக ஆறு சென்ட் அவைலபிளாக இருக்குங்க. பிளாட்டுடைய சைஸ் எண்பத்தி நாலுக்கு முப்பதுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. Total square feet two thousand five twenty square feet வருது. இந்த இடம் நார்த் மற்றும் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டில் வருது. இங்கே ரோடோடைய வித்து ரெண்டு சைட்லையுமே இருபத்தி மூணு அடியில் இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட், அது மாதிரி கார்பரேஷன் லிமிட்டில் வருதுங்க. நியர்பை பார்த்தீங்கன்னா நிறைய I T parks, colleges, schools, hospitals, malls, supermarkets எல்லாமே அவைலபிளாக இருக்குது. CIS I T Park, S V B Tech Park, TANNY CAG Tech, Adithya Techno, Kumaraguru college, S N S institute, K G college, Ruby school, Vivekam school, Prozone Mall. இங்கே பெர் சென்டோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் வருதுங்க. பேங்க் லோன் கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றின மேலும் தகவலுக்கு மீண்டும் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.